Hi
Hi,
hi. இன்னைக்கு நாம் வந்து
welcome to Anitha life. இன்னைக்கு வந்து புது இடமா வந்திருக்கிறோம். ரோட்ல நடந்துன்னு இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் வாக்கிங்லாம் போல்.
அலரி வேணுமா, சம்பங்கி வேணுமா?
சாமிக்கு எது போடுவாங்க?
என்ன சாமிக்கு போடுவாங்க?
போடுவாங்க, எல்லா பூவும் போடுவாங்க. அதுவும் வாசனை பூ.
சரி, சம்திங் எவ்வளோ அது?
ஒரு முழம் முப்பது ரூபா.
சரி,
ஒரு முழம் போதுமா?
போதும்.
சரி, ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டா லட்சுமிக்கு தாமரை, விநாயகருக்கு அரும்புல ஐம்பது ரூபாய்க்கு.
அப்படியா வைக்கணுமா?
ஏம்மா லட்சுமிக்கு தாமரை.
ம்
தெரியல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
இப்போ தான் வரீங்களா?
ஆமாம் ஆமாம்.
போதுமா? இல்லை மாலையை கொடுக்க அப்படியா?
ஆமாம்,
வேணாம் வேணாம் வேணாம்.
சரி சரி.
புள்ளையாருக்கு அருகம்புல் வைக்கணுமா?
ஆ, பதினாறு பிள்ளையார் இருக்கிறார். ஃபஸ்ட்டு குபேந்திர கோயில் பிள்ளையார் தான் இருக்கார்.
ஆ
ஆஹா.
லட்சுமிக்கு தாமரை, விநாயகருக்கு அரும்புல்ல, குபேந்திர.
ம்
ம்.
சரி.
நீங்கள் விசேஷமா?
ஆ வேணுக்காம்மா எப்போம்மா சில்லறை இல்லையே, ஐம்பது ரூபாய் இருந்தால் கொடுங்களேன் சார்.
ம். ஐம்பது ரூபா இல்லைன்ட்டீங்களா? என்கிட்ட ஐம்பது ரூபா இல்லையே. ஜிபே பண்ணலாமா?
இல்லை சார், நான் பட்டன் செல்லு தான் வச்சுருக்கேன். ஐம்பது ரூபாய் இல்லை.
சில்லறை இருக்காது என்கிட்ட, சில்லறை இருக்காது.
சில்லறை இல்லையே.
ம்.
சரி, வர சொல்லி வாங்கிக்கிறீங்களா?
சரி,
ஞாபகம் வச்சுக்க, அந்த அக்காவை கொடுக்கணும் காசு.
ஞாபகம் வச்சு.
ஓகே.
பரவாயில்ல, நல்ல மனுஷங்களா இருக்காங்களே.
ஆ வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு போகிறது எல்லாம் பெரிய விஷயம்.
ஐம்பது ரூபா வந்து யாருமே தரமாட்டாங்க. நீங்க வந்து வாங்கிக்கோங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
வந்து கொடுங்கன்றது பெரிய விஷயம்.
ஆமாம்.
ஆரம்பமே அசத்தலா இருக்குது, பாசிட்டிவ் வைபாவே இருக்கு.
ம்.
திராட்சை கட்டி தொங்க விட்டுருக்காங்க ஆட்டோல.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப விசேஷம்.
குபேர கோவிலுக்கு வந்து வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா தாம்பரத்துலேருந்து வண்டலூர், தாம்பரத்துக்கு முன்னாடி வண்டலூரில் உள்ளே வந்தோம் அப்படின்னா தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் அதுக்கு பேக் சைடில் இருக்குது. ஸோ இதனுடைய லைவ் லொக்கேஷன் வந்து ஜஸ்ட் கூகுளில் சர்ச் பண்ணவே கிடைக்குது. இது வந்து நமக்கு பார்க்கிங்லாம் இங்கே கிடையாது, சும்மா ஒரு தெருக்குள்ளே தான் இருக்குது அந்த கோவில். அதனால் வண்டியை வந்து நீங்கள் தூரமாக போட்டுட்டு தான் இங்கே வரணும். இப்போ நம்ம
தூரமா போட்டு வரக்கூடாது, நிறுத்தி வச்சுட்டு வரணும்.
சாய்பாபா கோவில் இங்கே இருக்குது.
சாய்பாபா கோயில் இன்னைக்கு எதிர்ச்சியா வந்து வியாழக்கிழமை அமைஞ்சிருச்சு, குபேரர் கோயில் அமைஞ்சிருச்சு.
சாய்பாபா கோவில்லாம் இருக்குது. ஓகே, என்ன இன்றைக்கி தான் விசேஷமான நாளும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே, கோவில் மையம் சங்கர காலம். என்ன இத்தனை கோவில் இருக்கு, நம்ம குபேர கோவில் மட்டும்தான் நினச்சோம் வந்தோம். இல்லை
குபேரர் கோயில் எங்க இருக்குதுன்னு கேளு, அங்க போயிடலாம் ஃபர்ஸ்ட்.
இதுவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பெருசாக இருக்குது, பழைய கோவிலாக இருக்குது.
யாருன்னா வந்து குபேரர் கோயில் பார்க்கலன்னா கண்டிப்பா பாருங்க.
ஆமாம். இதில்
என்ன ஏன் நம்மளே ஒரு மாதிரி
தெரியலையா, ஃபோன் கையில் வச்சிருக்கேன்ல. கோவில் குபேர கோவில் டோர். ஆமாம், நீங்கள் நிறைய கடைங்கள்லாம் இருக்குதுப்பா. எங்கே போனாலும் இந்த கடைங்கள்லாம் வந்து இருக்கு இல்லை. குபேரர் கோவில் அவுட் சைடு இது. இதுக்குள்ளே வந்து நீங்கள் பைக்கில் தான் வர முடியும், காரில் வர முடியாது.
போகலாமா?
ம்.
ஓகே, நாங்கள் வந்து நூற்றி எட்டு அம்மன் வந்து பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். அம்மன் கோவில் பார்த்தாச்சு, அப்புறம் குபேரர் கோவில் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம சாய்பாபா கோவில் கிட்ட வந்துட்டோம். ஏன்னா ச சக்கரகாளி வழிபாட்டு மையம். நிறைய கோவில் இருக்கு. சக்கரகாளி வழிபாட்டு மையம். ஓகே, சாய்பாபா கோவிலையும் பார்த்தாச்சு. நீங்கள் அப்புறம் பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இன்னும் இந்த விழாக்கு வந்து சிம்பிளாக முடிஞ்சிருக்கும். இது வந்து கொஞ்சம் ஆலய தரிசனம்ன்றதுனால ரொம்ப அலப்பறெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. அப்புறம் பசங்க வந்து அமைதியாக போயிட்டுருக்காங்க, வாயே திறக்கல. என்னடா ஏன் அமைதியாக போகிறீங்க?
ஒன்றும் சொல்றது ஆஹா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
டயர்டா? ம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, போங்க. இன்னைக்கு இதில் இந்த வீடியோவில் போய் அவங்களாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லையா, அதனால் நான்
நல்லா என்ஜாய் பண்ண நல்லா என்ஜாய் பண்றதுக்கு பார்க்கு பீச்சுன்னு கூப்பிட்டு போனா பரவாயில்ல, கோயில் குளமா கூப்பிட்டு சுத்தினா குழந்தைங்க செம்ம டயர்டாயிட்டாங்க. ஐம்பது ரூபா கொடுத்துட்டியா? குபேரர் கோயிலுக்கு வந்து கடன்காரன் ஆயிட்டு கடனை அடைச்சிட்டு போற.
ஆமாம், கடன்காரனா உள்ளே போய் கடனை அடைச்சிட்டு வெளியில் வரேன்.
அப்புறம்
இனி எல்லா கடனையும் அடைச்சிடுவேன் நான்.
ஆ அவ்வளோதான்.
அவ்வளோதான். இனி என் வாழ்க்கையில் எல்லாமே மேல் நோக்கி தான் போக போகிறேன்.
ம். ஆனா வீடியோ நான் பின்னாடி இருந்து எடுத்துன்னு இருந்தேன்.
நீ முன்னாடி இருந்து எடுக்கணும்.
ம்.
கீழ் நோக்கி இருந்தோம், இப்போ மேல் நோக்கி போயிட்டு இருக்கிறோம்.
ம். ஆமா. என்ன சொல்லுங்க, ஆளாளு பிரிச்சு போயிட்டீங்க. இப்பதான் ஒன்னா இருப்போம், முன்னுக்கு வருவோம்லாம் சொன்னீங்க.
வண்டி வருது, அப்படி இல்லை,
ஆ
முன்னுக்கு வருவோன்ற ஒரு நம்பிக்கை வந்தாவே போதும், நம்ம முன்னுக்கு வந்துடுவோம்.
அவ்வளோதான்.
காருக்கு நம் நம்பி காரை விட்டுட்டு போலையா நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி பெரிய ஆள் ஆயிடும்ன்ற நம்பிக்கையோட இந்த இடத்துல இருந்து கிளம்புறோம்.
ம் ம் சரி.
வண்டி சாவி எங்க இருக்குன்னு தெரியலையே. வண்டி சாவி வாங்கிட்டு தான் இருக்கு. என்னப்பா சிவன் கோயிலா?
வா, சிவனை போய் பார்த்துட்டு வருவோம். அவர் ஏன் விட போகணும்? அப்புறம் அவருக்கு அவர் போக்கல அவரும் கொஞ்சம் வச்சு செஞ்சிட போறாரு.
இவ்வளோ தூரம் வந்துட்டு என்ன பார்க்காம ஏன்டா இப்போ?
சிவா அப்படின்னா என்னது? சிவன்
சிவா பேரு, அவர் பேர் சிவா.
சிவா உன்னை கார்த்திகேயன்னு கூப்பிடுறது கஷ்டமா இருக்கு.
ம்
கார்த்தி கார்த்தி கூப்பிடுறோம்ல.
அந்த மாதிரி சிவாயா. நீ பார்த்தியா பசங்க ஜாலியாக விளையாடுறாங்க பார்த்தியா? உங்களுக்கு நமக்கு தான் அந்த ஏரியாவில் விளையாடுறதுக்கு வந்து வசதி இல்லை, பசங்க இல்லை. ம்
ம்.
பார்த்து
வேறு ஏதோ தப்பு பண்ணியிருக்கா பிரியா.
அங்க red colour, green colour, blue கலர்ல எல்லாம் ஏதோ டைமண்ட் மாதிரி ஒட்டி ஒட்டி வச்சிருந்தாங்க.
ம் செவுத்துல.
அது சும்மா டெக்கரேஷனுக்கு ஒட்டி வச்சிருந்தாங்க.
டெக்கரேஷனுக்கு.
ஆனா நான் அந்த கோயில்ல கேட்கும்போது டைமண்ட்னு கேட்கும்போது ஆமான்ற.
டைமண்ட் கேட்கும்போது ஆமா என்ன
நீ சும்மா கேட்டுக்கினே வர, உன்னை வந்து சைலண்டா இருக்க வைக்கணும்னு ஆமான்னு சொல்லிட்டேன். அது வந்து செவுத்துல வந்து சும்மா டெக்கரேஷனுக்காக நம்ம சாரியில ஒட்டுவோம்ல சமுக்கி கல், அதுதான் ஒட்டி வச்சிருந்தாங்க.
ஆ,
அப்புறம் பார்த்து இல்லை இருபது ரூபா ரூட்டு, இருபது ரூபா இருபது ரூபா நோட்டை
நோட்டை தொங்க விட்டுருந்தாங்களே.
இருபது ரூபா
வந்து அப்படியே அழகா தோரண மாதிரி தொங்க விட்டுருந்தாங்க.
அப் நூறுரூபா நோட்லாம் அந்த வாசப்படியில் அப்படியே ஒட்டி வச்சிருந்த மாதிரி நின்று.
அப்புறம் ம்
அப்புறம் ஐம்பது ரூபா நோட்டு வந்து அவர் தலையில கிரீடம் மாதிரி செஞ்சிருந்தாங்க,
அது ஃபைவ் ஹண்ட்ரட் நோட் வந்து அவருக்கு இது மாலை மாதிரி
லக்ஷ்மி
மாலை மாதிரி போட்டிருந்தாங்க.
போட்டிருந்தாங்க.
ம் அவர் வந்து நல்லா காசு வச்சிருக்கிற சாமின்றதுனால தான் காசாலேயே வந்து அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க அவருக்கு.
எல்லாத்துலயும் காசு.
ம்
குளத்துல எல்லாம் ஆமை மீன் எல்லாம் இருந்துச்சு. ஆனா அது அந்த மீன் பேர் தான் தெரியலல்ல.
குபே பிளாக் கலர்ல இருந்தது. ஆமெல்லாம் நல்லா பெருசு பெருசா வெள்ளை கலர்ல இருந்தது.
ம்
நல்லா டிராஃபிக். லீவு நாளில் எல்லாருமே வந்து ஊர் சுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நாங்கள் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னா, அதிர்ஷ்ட தேவி படம், அப்புறம்
ஆண்டை.
அப்புறம் லக்ஷ்மி குபேரர் படம் வாங்கின்னு வந்திருக்கோம். இதில் என்ன எழுதியிருக்கு? யாம் வசிக்கும் இடத்தில் சகல செல்வம் கொழிக்கும். இவர் தான் வந்து மூலவர் பார்த்தோம். மேலே லக்ஷ்மி குபேரர், குபேரரோட ஒய்ஃப், இவங்க பேர் தான் எனக்கு மறந்து போச்சே, என்ன பேருன்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. படம் வந்து வாங்கியிருக்கோம். பா ஃபுல்லாக காசாலேயே இருக்குதுப்பா பேக்ரவுண்டு. இதுதான் மூலவர். அங்கே வந்து நம்ம ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாது. இதுதான் மூலவர், பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பச்சை கலரில் பிரசாதம். குபேரருக்கு வந்து பச்சை கலர் தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இல்லை? பச்சை கலர் கல், மோதிரம், இது எல்லாமே விற்றுருந்தாங்க. ஆனால் அங்கே சைனீஸ் குபேரரோட படமும் சிலையும் தான் விற்கிறாங்க. அது ஏன்னே தெரில. இது வந்து பிரசாதம். இந்தாங்க, கண்ணில் ஒத்திக்கின்னு வாங்கிக்கோங்க.
ம் அவல் லட்டு.
அவல் லட்டா?
ம்
அவல் இல்லையா செய்வாங்க?
இதுதான் அவல் லட்டு பிரசாதம். இந்த லட்டு பத்து ரூபா.
டிராஃபிக் கிளியர் ஆகுது.
அங்கே நின்று வண்டியெல்லாம் எடுத்தாச்சு. அடுத்தடுத்து மூவிங்லேயே இருக்கு.
இந்தாங்க பிரியா கார்த்தி, உங்களுக்கு ஒரு பிரசாதம்.
இப்போ
ம்
ஷேர் பண்ணி சாப்பிடுங்க.
அட
ஷாரா
ஆமா,
இவன் நிறைய எடுத்துப்பான்.
நாலு வாங்கி ஷேருன்ற.
ஒண்ணுக்கு ஷேரிங் தான். நாலு எங்கடா வாங்கினோம்? மூணு தான்டா வாங்கினோம்.
நாலு தானே வாங்கினோம்.
அஞ்சு வாங்கினந்தா, அப்புறம் நீங்கள் நிறைய சாப்பிடக்கூடாதுன்றதுனால கொடுத்துட்டேன்.
ரிட்டன். ம்
வர மாட்டேங்குதுடா இது கவர்ல இருந்து.
ம்
சாப்பிடக்கூடாதுன்னு நான் கொடுத்தேன், உண்மையை சொல்லு. ஆ
காசு சேஞ்ச் இல்லை.
பாதி லட்டு ஐம்பது ரூபா பூக்காரவங்களுக்கு தரணும். அதை வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு கார்டு வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து பத்து ரூபா.
ரெண்டு கார்டு.
ஆ இந்த ரெண்டு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து இருபது ரூபா ஆச்சு. மூணு லட்டு ஐம்பது ரூபா ஆச்சு. ஐம்பது ரூபா வந்து பூக்காரவங்களுக்கு கொடுத்தாச்சு.
மூணே லட்டா?
ம்
நூறுரூவா செலவு பண்ணியிருக்கிறோம் நம்ம குபேரருக்கு.
ம் அங்கேருந்து ஐநூறுரூவா பெட்ரோல் போட்டு வந்திருக்கோம்.
ஆ அது கரெக்டு.
ம்
நானூறுரூபா.
ம் இப்போ அந்த அறநூறுபாயை அவர் வந்து திருப்பி வட்டி கொடுக்கணும் நமக்கு.
ம் ம்
சண்டைலாம் போடக்கூடாது, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. நல்லா இருக்கா லட்டு?
ம்
நார்மல் லட்டு மாதிரி இருக்கா?
ம்
நார்மல் ரேட்டு பண்ணுறாரு.
அவ அப்பா அவல் லட்டுன்னு சொன்னார்டா.
வெளில புளிச்சத்தா.
ஆனால் பச்சை கலர்ல ஒரு கலர் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான்.
நல்லா இருக்குது. இனிப்பு செம்மையா இருக்குது.
நல்லா இருக்கா? ஓகே.
சக்கரை நிறைய போட்டிருக்காங்கம்மா.
ம்
என்னடா என் கையில் இந்த லட்டு காணோம்?
அப்போ எத்திக்சி
ம்
கொடுத்தா மாதிரி கொடுத்து எடுத்து போட்டுன வாயில.
நான் உன்னை சாப்பிட சொல்லி கொடுத்தேன், வச்சுக்க சொல்லி கொடுத்தேன்.
சரி ம்
மூணு தண்டா இருக்கு.
மூணு தான்ப்பா.
ம்
அப்பாவுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, உங்களுக்கு ஒன்று. இப்போ பிரித்து நானும் சாப்பிட போகிறேன். ஒரு கையில் என்னால் சாப்பிட முடியலையே. சாய்பாபா கோயிலுக்கு போனோம்ல, அங்கே எவ்வளோ அமைதியாக இருந்தது.
ம்
மாதிரி. அதுவும் இல்லாம செம வாசனை இருந்துச்சு.
செம்ம வாசனை இல்லை?
அது ஒரு தண்ணி கொடுத்தாங்க பாரு, செம்ம வாசனை,
ம்
அதுவும் இல்லாம செம்மையா இருந்துச்சு டேஸ்ட்.
செம்மையா இருந்தது.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? ம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதுக்கு மேலே?
இந்த டிராஃபிக் எப்போ கிளியர் ஆகும், நம்ம எப்போ வீட்டுக்கு போகணும் பார்த்து எவ்வளோ டிராஃபிக்,
ம் ஆமாம்,
அது சொல்லிட்டே வேண்டியது.
ஒன் ஹவர் ஆகும் போல்.
அங்கேருந்து இங்கே மெயின் ரோடு வர்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது.
ஒன் ஹவர் ஆகும் போல் இந்த டிராஃபிக் கிளியர் ஆகுது.
அப்பா எவ்வளோ பெரிய மரம்டாப்பா,
ம்
எங்க
எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டு. வண்டலூரும் சென்னை தானா?
ம்
ஜூ போக முடியாது.
ஜூ க்ளோஸ் பண்ண போறாங்க போல இருக்குது.
ம் அப்பா எவ்வளோ காருங்க நிற்கிது.
நம்ம லீவ் தானே, நாளைக்கு காலைல வந்து ஜூ பார்த்துட்டு போகலாம்.
ம் ஜூ பார்த்துட்டு போகலாமா?
ம்
ஜூ ஜூ
ஜூ பார்த்துட்டு போலாமா? அவன் லட்டு சாப்பிட்டுன்னு இருக்கிறான்.
இன்னைக்கு ஐநூறுரூபா செலவு பண்ணது இல்லாமல் நாளைக்கு வேறு ஐநூறுரூபா செலவு பண்ணணும் பார்த்துக்கோ.
காசு
ஐநூறுரூபாவா அறுநூறுபா?
ம்
ஆனால் ஏதோ ஒன்று செலவு பண்ணலாம்ல, நம்மளுக்காக ஏதோ ஒன்று பண்ணலாம்ல.
இவரா பேசுறான்.
உனக்காக நாங்கள் ஏன்டா செலவு பண்ணோம்?
இதெல்லாம் தெளிவாக பேசுவார். அங்கே என்னடா பார்த்தான்னு கேட்டால் அதை மட்டும் ஒழுங்காக சொல்ல தெரியாது. ஆமாம், வெள்ளை கலர் ஆமாம் பச்சை கலர் ஆகுமான்னு கேட்குறான். ஆ
அவன் பார்த்துட்டு அவனே கேள்வி.
பார்த்துக்கோ.
நீ ஜூக்கு போயிருக்கியா மாமா?
ம் இந்த ஊரில் தான் வளர்ந்து வளர்ந்து என்ன பிரயோஜனம்? இது இருக்கிற சென்னைக்கு இது வரையும் இந்த சென்னைக்குள்ளே எத்தனையோ வாட்டி போயிட்டு வந்திருக்கிறேன்.
ஏ ஸ்கூல்ல தான் வண்டலூர் ஜூ ஜூ கூட்டு போகிறோம், ஜூ கூட்டு போகிறோம், டூர் கூட்டு போவாங்களே.
இல்லை, அப்போல்லாம் வந்து வாமிட் வரும் எனக்கு, வெளியிலலாம் எங்கேயும் போக முடியாது.
விக்கி டைப்பு.
ஆமாம்.
லெஃப்ட்டு சி ரைட்டு ஏதோ ஒன்று சொல்லு.
நான் கூட இது வரைக்கும் ஜூவுக்கு போனதே கிடையாது.
ம் இப்போ க்ளோசிங் டைம்.
ஜூவில் என்னென்ன இருக்கும்?
அனிமல்.
அனிமல் தான் இருக்கும்.
கார்த்தி, பிரியா,
டேய், அப்ப
டேய், அம்மா அப்பா
ஆயா தாத்தாலாம்
ஆயா தாத்தாலாம் இருக்க மாட்டாங்க, அவங்களாம் அங்கே இருக்கிறாங்க.
யார் இருக்க மாட்டாங்க?
இருப்பாங்க, ஆனா அவங்க ஊர்ல இருக்கிற டேய்
தாத்தா சிங்கம், ஆயா சிங்கம் எல்லாம் இருக்கும் உள்ள. என்ன பின்ன இப்போ சிங்கத்துக்கு ஆயா தாத்தாலாம் உள்ள இருக்க மாட்டாங்களா? பெரியம்மா, பெரியப்பா, சித்தி, சித்தப்பாலாம், அப்போ
இருப்பாங்களா?
அவங்களாம் அவங்களாம் சென்னை ஜூல இருப்பாங்க.
கூட பிறந்தவங்களாம் இருக்க மாட்டாங்களா? இதுதான் சென்னை ஜூ.
அப்போ வண்டலூர் ஜூ இருந்தது அம்மா
வண்டலூர் சென்னைக்குள்ள தானே இருக்கு, அதான் சென்னை ஜூ.
இதான் தெரியுமா? அது
தெரிஞ்சுக்கோ, நீ எப்பதான் தெரிஞ்சுக்க போற இதெல்லாம்.
அப்போ சென்னையில இருக்கிறது
தாம்பரம் ஜூ அந்த மாதிரிலாம் இல்லையா?
உனக்கு ஊருக்கு ஊருக்கு ஒரு ஜூ வச்சா நாடு எங்க தான் போறது?
அவங்க அங்க அந்த நேட்டிவ் பிளேஸ்லயே பார்த்துப்பாங்கல்ல, இங்க வந்து தான் பார்க்கணும்.
ஓ, அவங்கவுங்க ஊர்ல ஒரு ஒரு ஜூ வைக்க சொல்றியா?
ம்
ஊர்ல இல்ல, அந்த டிஸ்ட்ரிக்ட்ல வச்சா கரெக்டா இருக்கும்ன்றேன்.
ம் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒரு ஒரு ஜூ வைக்கணும்.
ம்
எலெக்ஷன் முடிஞ்ச உடனே சிஎம் வருவாங்க பாரு, அவங்கள்ட்ட சொல்லு.
ம்
சிஎம் வந்தாங்கன்னா
நான் எங்க போய் அவங்கள பாக்குறது? எக்க எப்ப கேக்குறது?
நீ பாக்குறதுக்கு அவங்களே வருவாங்க பிரியா.
இப்போ ஜெயிச்சிட்டாங்கன்னா வருவாங்க நன்றி சொல்ல. யார் நன்றி சொல்ல வராங்களோ அவங்கள்ட்ட சென்னைக்கு வந்து என்னால் ஜூவை பார்க்க முடியல, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் சின்ன சின்னதாக ஒரு ஜூ வச்சு கொடுங்க.
ம்
அந்த மாதிரி இல்ல, வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஜூ வைங்க.
வீட்டுக்கு பக்கத்துலேயே. ஆ சரி, வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஜூ வச்சு கொடுங்க. அதுங்க அப்புறம் சிங்கம் புலியெல்லாம் காண்டாயிடுச்சுன்னா நம்மளை எகிரி கடிச்சு போடும் மேடம். என்னடா பேசுறீங்க டேய்.
ஏய், அந்த அங்க உள்ள இருக்கிற சிங்கத்துக்குலாம் செம ஜாலியா இருக்கும். பக்கத்துலயே மனுஷங்க இருக்கிறாங்க, கச்சி துண்ணுலான்னு.
டைம் பாஸ் ஆச்சுன்னா ரெண்டு பீஸ் வெளில போய் சாப்பிட்டு வந்துடலாம் இல்லை? ஆமா.
எப்பெல்லாம் கேட்டு வெளில ஓப்பனா இருக்குதோ அப்பெல்லாம் வெளில போய் ஊர் சுத்த ஆரம்பிச்சிட்டோம். நம்ம நம்மளே
என்ன
கேட்டு வெளியில இல்ல, செவுரு இருக்குல்ல, அதுலயே எகிரி குச்சி
ஆமா,
செவுர்லயே ஏறி வச்சு வந்துடும்.
வந்துரும்.
செவரில் எகிரி குச்சிலாம் வராது.
அதுக்கு மட்டும் லாக் ஓபன் ஆச்சுன்னு எகிரி குச்சி வந்துரும்.
அப்படிலாம் விட மாட்டாங்க. உனக்கு அவ்வளோ ஈஸியாலாம் இருக்காது கார்த்தி எப்பவுமே. ம்
இருட்ட ஆரம்பிக்குது, ஆறு மணி ஆயிடுச்சு.
இருட்டு ஆரம்பிக்கும். ஆறு ஆறே கால் ஆறு ஆயிடுச்சு.
நம்ம இன்னும் ஒரு காஃபி கூட குடிக்கல.
பானிபூரி சாப்பிடலாம், காஃபி வேலைக்கு ஒரு.
ஆ
ஆ, பூனிபூரி மசாலா மசாலா சாப்பிடலாமா?
பூனி பூனிபூரியா
தாம்பரம், சென்னை, அப்புறம் சென்னை,
ஒரு டாம்.
ஆட்டோமேட்டிக்காக இந்த நாலு மணி ஆயிடுச்சுன்னா தலைவலி வந்து.
வேலூர். வேலூர்லாம் போவோமா இந்த பக்கம்?
ஆனால் இண்டிகேட்டர் போட்டுட்டு இது மட்டும் பின்னாடி வந்து ஒயின்னு நம்ம பிடுங்க.
ஜூஸு அல்தாஜி ஜூஸ் வேர்ல்டு.
நிறுத்து. நான் தான் ஜூஸ் வேர்ல்டுலாம் இல்லை, பானிபூரி எங்கே இருக்குது?
பூனிபூரி பானிபூரி இதா?
பானிபூரி.
பானிபூரி இங்கே இல்லை, ரோட்டுக்கு ஓரத்தில் தான் இருக்கும்.
காஃபி தான் இருக்குது. காஃபி இது.
பாபிக்யூலாம் இருக்குது.
வண்டலூர்லேருந்து கிளம்பி நாங்கள் வந்துட்டு இருந்தோம். அப்படியே இருட்டிடுச்சு. ஒரு டிஃபனை சாப்பிட்டுட்டு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி சாப்பிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கும் இருட்டாக இருக்குது. இன்றைக்கி வந்து விலாக் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இந்த விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததா அனிதா லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.